இளைய தளபதி vijay அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசான கிழவன் கிழவி வரைக்கும் எல்லாருமே விரும்பி பார்க்குறது இளைய தளபதி விஜயோட படத்தை தான். இளைய தளபதி vijay Atlee இயக்கத்தில் தற்போது நடிச்சிட்டு வராரு. இந்த படம் 80களில் நடக்கிற மாதிரி சில காட்சிகள் எடுத்துகிட்டு இருக்காங்க. சென்னை பின்னிமில்ல இந்த காட்சி எடுக்கப்பட்டு வந்துச்சு. இன்று சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா vijay ஸ்டில் ஒன்று உலா வந்துட்டுருக்கு. அந்த ஸ்டில்லில் vijay அடிபட்டு மருத்துவமனையில் இருக்கிற மாதிரி ஒரு காட்சி வந்திருக்கு. இதை பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாரும் பெரும் அதிர்ச்சி ஆகிட்டு அப்போலோ மருத்துவ முன்னாடி போய் நின்று விஜய்க்கு என்னாச்சு, விஜய்க்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு அது வெறும் அட்லி படத்திற்கான படப்பிடிப்புக்காக வேலை மட்டும்தானா, அதனால் ரசிகர்கள் யாரும் பயந்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அட்லி. ஸோ நம்ம இளைய தளபதி விஜய்க்கு எதுவும் கிடையாது, அதனால் யாரும் பயந்துக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. மேலும் இது மாதிரி news வேணும்னா நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. vijay உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பல வீடியோ வந்துட்டுருக்கு. மறக்காமல் நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.